ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாங்கள் நைட்டில் கிளம்பி சென்னையிலேருந்து சத்தியவேடு வந்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வர வழியில் என் வண்டி பேக் டயர் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். ஸ்டெப்னியை வந்து எப்போவுமே நாலு டயர் நம்ம செக் பண்ணுவோம். ஸ்டெப்னியில் காத்திருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கவே மாட்டோம். நான் அதே மாதிரி விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாக பஞ்சர் ஆகல வண்டி. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஆச்சு. ஆறு மாதமாக அந்த ஸ்டெப்னியை நான் செக்கே பண்ணல. அதை எடுத்து மாற்றும் போது என்ன ஆச்சுன்னு பாருங்கள். இந்த தப்பை நீங்களும் பண்ணிடாதீங்க. ஒரு வாட்டி எப்பவுமே ஸ்டெப்னியும் காத்திருக்கான்னு செக் பண்ணி வச்சுக்கோங்க. நாலு தடவை நீங்கள் காத்தடிக்க போகும்போது ஒரு தடவை ஸ்டெப்னியில் காத்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் நைட்டில் மாட்டிக்காதீங்க. அதில் ஒரு ஆறு பாயிண்ட் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஆறு ஒம்பது தெரில, அவ்வளோதான் இருந்தது காற்று. அதை வச்சு எப்படியோ ஒரு பெட்ரோல் பங்க்கில் போய் காற்று அடிச்சுக்கிட்டேன். ஒரு நாலு கிலோமீட்டரில் இருந்தது பெட்ரோல் பங்க் ஹைவேஸில். இந்த ஃப்ரெண்ட்ஸ் பஞ்சர் ஆயிடுச்சு. ஹைவேஸில் அப்படியே நிற்க வச்சுட்டு இருக்கேன் வண்டியை. நேனோவில் வந்து ஃப்ரண்ட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் ஸ்பேர் டயரு. இதை எடுத்து இப்போ நம்ம மாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இப்படி பார்க்கும்போது காத்திருக்க மாதிரி தான் தெரியும். வண்டியில் மாற்றின அப்புறமா தான் அந்த வெயிட்டுக்கு அப்படியே அமைங்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பஞ்சர் ஆயிடுச்சுன்னா ஸ்டெப்னி டயர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பஞ்சர் ஆன டயரை ஜாக்கி போடாத முன்னாடி லூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு, வெடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த டயரே வேஸ்ட் ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு. டயர் தான் ஃப்ரெண்ட்ஸ் மாற்றணும். நீங்கள் ஜாக்கி போடாத முன்னாடி அந்த மூணு நெட்டையும் லூஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா ஜாக்கி போட்டு இந்த உங்களுக்கு வெடித்த டயரை எடுத்துகிட்டு நல்ல டயர் அதில் மாட்டிட்டு அப்புறமா நெட்டு போட்டு ஜாக்கியை வெளியே எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பஞ்சர் போடுறோட பஞ்சர் போடுற ஐடியா ஃப்ரெண்ட்ஸ். தெரிஞ்சவங்களுக்கு பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. நான் ஃபஸ்ட்டு டயரை லூஸ் பண்ணி எடுத்துட்டேன். அந்த மூணு இது நெட்டையும் லூஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா ஜாக்கி போட்டு வண்டி வந்து டயர் சுற்றுற சுற்றுற மாதிரி இருக்கணும். அந்த டைமில் டயர் எடுத்து டயர் மாற்றிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஜாக்கி போட்ட உடனே ஒரு ஒரு இன்ச்சு கேப் இருக்கணும் ரோடுக்கும் டயருக்கும். அப்போ எடுத்து டக்குன்னு மாற்றி டக்குன்னு நெட்டு போட்டு டைட் பண்ணிடணும். பாருங்கள் எடுத்தாச்சு ஜாக்கியில். இப்போ ஸ்டெப்னி டயரை மாட்டியாச்சு. அப்படியே நம்ம முதல்ல வந்து ஒரு நெட்டு டைட் பண்ணிட்டா கூட சும்மா கையிலே டைட் பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டே நீங்கள் ஃபுல் டைட் பண்ணணும்னு அவசரம் இல்லை. மூணு நெட்டையும் சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு டைட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஜாக்கியை லூஸ் பண்ணிட்டு அப்புறமா ஸ்பேனர் வச்சு நீங்கள் டைட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களாம் உள்ளே தூங்கிட்டே இருக்காங்க ரெண்டு பேரும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் காரோட நல்லது. நம்மளுக்கு பஞ்சர் ஆயிடுச்சு, ஸ்டெப்னி இருக்குது, மாற்றிட்டு இருக்கோம். குழந்தைங்க தூங்கிட்டு இருக்காங்க, உள்ளே தூங்கிட்டு இருக்காங்க அவங்க. பாருங்கள் ஜாக்கி இந்த பொசிஷனில் தான் இந்த இடத்துல தான் போடணும். எல்லா வண்டியிலையும் அதே மாதிரி கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பொசிஷனில் போட்டிங்கன்னா ஜாக்கி அசையாமல் நிற்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜாக்கியை எடுத்தாச்சு. இப்போது இதை நல்லா டைட் பண்ணிவிட்டு நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். இப்போ பாருங்கள் வண்டியில் மாத் மாற்றின உடனே எப்படி அமைங்கிருச்சு. நம்ம அப்படியே இந்த பெட்ரோல் பங்கை வந்து காற்று அடிச்சுக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாலு கிலோமீட்டரில் இருந்தது. அப்படியே குழந்தைங்க தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ.
நேற்று நைட்டு வரும்போது வண்டி பஞ்சர் ஆகி டயரே வெடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு. அதுக்கு ஸ்டெப்னி டயர் எடுத்து மாட்டினேன். அந்த ஸ்டெப்னி டயரும் வந்து நைட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்த அப்புறமா எப்படி அப்படியே உட்காந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் என்ன பண்ணேன், அதுக்கப்புறமா பஞ்சர் போடுற கடையாண்ட போயிட்டு அவங்கக்கிட்ட ஒரு காலையே காற்று அடிக்கிற மாதிரி ஒரு பம்ப் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். வண்டி அப்படியே ஓட்டிட்டு போனால் அந்த டயர் சுத்தமாக வேஸ்ட் ஆகிடும். அதனால் அதை எடுத்துகிட்டு வந்து பாருங்கள், காற்று இந்த மாதிரி அடிச்சு ஃபில் பண்ணி ஒரு முப்பது நாற்பது அடி அடிச்சு டயர் கொஞ்சம் அப்படியே காற்று ஃபுல்லான உடனே அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு அப்படியே நம்ம அந்த கடைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு பாருங்கள், கொஞ்சம் அப்படியே காற்று ஃபுல்லாகிடுச்சு. அப்படியே அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு பஞ்ச் டயரை வந்து புது டயர் வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். புது டயரோட விலை வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூவா வந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரண்ட்டில் போடுற டயர் ரெண்டாயிரத்தி நூறுரூவா, பேக்கில் போடுற டயர் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃப்ரண்ட்டில் போடுற டயர் வாங்கிட்டோம். வாங்கிட்டு பழைய டயர் இப்போ வந்து அவரே எடுத்துகிட்டு இருக்கார் பாருங்க. அதை எடுத்து புது டயராக மாற்றி கொடுத்துருவாரு. இதுக்கு வந்து நூறுரூபா வாங்கினார் ஃப்ரெண்ட்ஸ் அவரு. இதெல்லாம் டோட்டலாக ரெண்டாயிரத்தி இரநூறுபால சரியாயிடுச்சு. பாருங்கள், புது டயரு மாட்டியாச்சு வண்டிக்கு. ஸ்டெப்னியில் காற்று அப்படியே அமைங்கி உட்காந்துருச்சு இல்லையா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அவர் காற்று பிடிச்சி கொடுத்தாரு. அதை எடுத்து ஃப்ரண்ட்டில் வச்சுக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாயிரத்தி நூறுரூவா வந்தது ஃப்ரெண்ட்ஸ் டயரோட விலை. அதோட பில் தான் இது. இது வந்து அங்கே எடுத்த ஃபோட்டோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பைக்கோட டயரே உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். Nanoவோட டயர் பாருங்கள் எவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. இதை காட்டுறதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோ. என் டயர் ஒன்று வெடிச்சிருச்சு, அதை மாற்றினது ரெண்டாயிரத்தி நூறுரூபா தான் ஆச்சு. பின்னாடி போகிற டயர் வாங்கினா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும். அதை மாற்றுறதுக்கு ஒரு நூறுரூவா ஃப்ரெண்ட்ஸ். மெக்கானிக் கிட்ட நம்ம வாங்கின பம்பு எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துட்டு நம்ம டயர் மாற்றிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Jafru Shami சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye friends. Nanoவோட tyre விலை வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூவா.